சத்தியவசன காலை தியான நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே உங்களோடு கூட நாம் கனி கொடுக்க அழைக்கப்பட்டுள்ளோம் என்கிற தலைப்பிலே நான் பேச விரும்புகிறேன். நாம் கனி கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு. இயேசு கிறிஸ்துவை அறிந்து இயேசுவினுடைய பிள்ளைகளாய் வாழுகிற நாம் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவினால் கனி கொடுக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷர்களாய் இருப்பீர்கள் என்று இயேசு சொன்னார். நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாக நீங்கள் மாற வேண்டும். கனி என்று சொல்லும் பொழுது அது எதை குறிக்கிறது? கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் 23ஆம் வசனங்களை நாங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே இந்த கனி என்றால் என்ன என்று விளங்கப்படுத்தப்படுகிறது. கனி என்று சொல்லும் பொழுது ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம் என்கிறதான 9 குணாதிசயங்களை குறித்து பேசி இதுதான் ஆவியின் கனி என்று சொல்லுகிறது. இந்த ஆவியின் கனி என்று நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த ஆவியின் கனியிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்று இப்படிப்பட்ட குண இயல்புகளை நீங்கள் பார்க்கும் பொழுது வேதாகமத்திலே இவைகள் எல்லாம் இயேசுவிலே குடிகொண்டிருக்கிறதை, இயேசுதான் இவைகள் எல்லாம் இருக்கிறது. அவர் சமாதானமாகவே இருக்கிறார், அவர் அன்பாகவே இருக்கிறார், அவர் சாந்தமாகவே இருக்கிறார். ஆகவே அவருடைய குணாதிசயம், எல்லா குணாதிசயங்களும் அவரிடத்திலே இருந்து ஊற்றெடுக்கிறதாக, அந்த குணாதிசயங்களால் நிறைந்தவராக அவர் இருக்கிறதை பார்க்கிறோம். அவை ஆவியின் கனி என்றால் நாம் அதை இப்படி விளங்கப்படுத்தலாம். அவை தெய்வீக குணாம்சங்கள். நாம் நமக்குள்ளே வளர்த்து கொள்ள வேண்டிய தெய்வீக நற்கிரியைகள் அல்லது தெய்வீக குணாம்சங்கள் என்று சொல்லலாம். அவை இந்த குணாதிசயங்களை நாம் நமக்குள்ளே வளர்த்து கொள்ள நாம் கொண்டிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த குணாதிசயங்களை குறித்து நாங்கள் பேசும் பொழுது யாரை குறித்து பேசினாலும் எல்லாரும் இந்த குணாதிசயங்கள் நல்லவை, இது இருந்தால் எனக்கு நலம் என்று சொல்லுவோம். இதை நாங்கள் எங்களுக்குள்ளே உருவாக்கி கொள்ள, எங்களுக்குள்ளே இதை வளர்த்து கொள்ள நாங்கள் வாஞ்சிய உள்ளவர்களாக இருக்கிறோம். யாரும் அங்கே எப்பொழுதும் கோபமாக இருக்க, சண்டைக்காரர்களாக இருக்க, அங்கே மனதிலே குழப்பம் உள்ளவர்களாக இருக்க, நாங்கள் அன்பற்றவர்களாக இருக்க நாங்கள் விரும்புவதில்லை. நாங்கள் எப்பொழுதும் அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை, இப்படிப்பட்ட காரியங்களை உடையவர்களாக இருக்கத்தான் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் எங்களால் முடியவில்லை. ஏனென்று சொன்னால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு நம்மை இந்த குணாதிசயங்களை உடையவர்களாக இருக்க அழைப்பு விடுக்கிறார். இது அவருடைய சுபாவம், அவருடைய குண இயல்புகள். ஆகவே இவைகளை நமக்குள்ளே வளர்த்து கொள்ளும்படி அவர் விரும்புகிறார். ஆனால் நம்முடைய மனுஷ பலத்திலே, நம்முடைய சுய சித்தம், நம்முடைய சுய திட்டம், நம்முடைய ஞானம், நம்முடைய அறிவு, நம்முடைய திறமைகளால் இவைகளை நாம் வளர்த்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இது அவருக்கு உரிய குணாம்சங்கள், இது நமக்குரியவைகள் அல்ல. ஆனால் நமக்குள்ளே அவைகள் வளர்த்து கொள்ளப்படும்படி நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆகவே அதை வளர்த்து கொள்ள யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். அது 9ஆம் வசனம். இங்கே நாங்கள் 4ஆம் 5ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு சொன்ன காரியத்தை பாருங்கள். கனி கொடுங்கள் என்று அழைப்பு விடுத்தவர் அவருக்கே உரித்தான குணாம்சங்களை நமக்குள்ளே கொண்டிருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தவர் சொல்லுகிறார், உங்களால் அதை தனிமையாய் செய்ய முடியாது. மனுஷ இயல்பு, மனுஷ திறமைகளை கொண்டு செய்ய முடியாது. ஆகவே நீங்கள் என்னிலே நிலைத்திருங்கள். எப்படி ஒரு திராட்சை கொடியிலே, அந்த திராட்சை செடியிலே எப்படி கொடிகள் இணைந்திருக்கிறதோ அந்த கொடியானது இணைந்திருக்க மட்டும்தான் அதற்கு அந்த செடியிலே இருந்து போகிறதான சாரம், அதற்குரிய போஷாக்கு கிடைக்கும். அப்பொழுதுதான் அந்த கிளையிலே அந்த கனிகள் உருவாக முடியும் என்று அவர் சொல்லுகிறார். இந்த கிளை துண்டிக்கப்படும், அந்த கொடியானது துண்டிக்கப்படுமானால் செடியிலே இருந்து அது உலர்ந்துவிடும், அது ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றதாய் மாறிவிடும். ஆகவே கனி கொடுக்க வேண்டுமானால் ரகசியம் நமக்கும் அந்த ஆண்டவராகிய இயேசுவுக்கும் இடையேயான நெருக்கம், அந்த உறவு. அவரோடு கூட நாம் எவ்வளவு தூரம் நெருங்கி அவருடைய வார்த்தைகளை வாசித்து ஜெபம் பண்ணி அவருடைய பலனை கேட்டு அவருடைய ஆவியானவருடைய அனுக்கிரகத்தை நாங்கள் பெற்றவர்களாக நாங்கள் சபையோடு இணைந்து போதனைகளை கேட்டு எப்படி வளர எங்களை வளர்த்து கொள்ள நாங்கள் தீர்மானிக்கிறோமோ அந்த அளவுதான் எங்களுக்குள்ளே கனிகள் உருவாகும். அருமையானவர்களே, அவை இந்த கனிகளை பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே செய்கின்ற உள்ளான கிரியையின் மூலமாகத்தான் வளர்த்து கொள்ள முடியும். அதனால் தான் கலாத்தியருக்கு எழுதும் பொழுது பவுல் சொல்கிறார், இவைகள் ஆவியானவருடைய கனிகள், அதாவது இயேசுவினுடைய கனிகள் ஆவியானவர் மூலமாய் எங்களுக்குள்ளே வளர்க்கப்பட வேண்டும், அவரோடு கூட இருக்கிற சம்பந்தத்தினாலே. ஆகையினால் நாம் நம்முடைய சொந்த பலத்தை நம்பி, திறமையை நம்பி நாங்கள் முயற்சிக்காமல் அவரோடு இணைந்து அவர் நமக்குள்ளே அந்த கனிகளை உருவாக்க இடம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே காரியங்களை செய்ய நாங்கள் இடமளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அந்த சத்திய ஆவியானவர், அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களிடத்தில் வரும் பொழுது அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் எங்களை வழி நடத்துகிறவராய், இட்டு செல்லுகிறவராய், எங்களை போதிக்கிறவராய், எங்களை நடத்துகிறவராய், நடக்க பலனை தருகிறவராய் இருக்கிறார். ஆகவே அந்த சத்தியத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு அந்த சத்தியத்திலே நடக்கிறவர்களாக அவர் எங்களை சுட்டி காட்டும் பொழுது, அவர் யாரை நேசிக்கிறாரோ அவர்களை அவர் சிட்சிக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? அவர் எங்களை சுட்டி காட்டுகிறார். தாவீது சொல்லுகிறான், ஆண்டவரே, என் இருதயத்தை ஆராய்ந்து பார்த்து வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்திலே உண்டோ என்று நீர் எனக்கு காண்பியும் என்று. அதுபோல இந்த ஆவியின் கனி எங்களுக்குள்ளே உருவாக வேண்டுமானால், இந்த ஆவியின் கனிகள் எங்களுக்குள்ளே வளர்த்தெடுக்கப்பட வேண்டுமானால், அந்த ஆவியின் கனி எங்களுக்குள்ளே உருவாக வேண்டுமானால், அருமையானவர்களே, தாவீதைப் போல நாங்களும் திறந்த மனதுள்ளவர்களாய் எங்கள் இருதயங்களை திறந்து கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, உமக்கு சித்தமானதை செய்யுங்க, உமக்கு சித்தமானதை செய்யும் என்று நாங்கள் அவரிடத்திலே கேட்கும் பொழுது அது எப்பொழுதும் அவர் எங்களுடைய முதுகிலே தட்டி கொடுத்து நீ நல்லா இருக்கிறாய், நல்லா செய்கின்றாய் என்று மட்டும் சொல்லப் போவதில்லை. நம்முடைய குறைவுகளை அவர் சுட்டி காட்டப் போகிறார். நாம் அன்பு செலுத்த தவறுகிற ஸ்தானங்களை, நாம் பொறுமையாக இருக்க நாங்கள் தவறி நாங்கள் கோபத்தினால் வெடித்த சந்தர்ப்பங்களை, நாங்கள் இச்சை அடக்கம் அற்றவர்களாக எங்களுடைய ஆசா பாசங்களை கட்டுப்படுத்தாமல் நாங்கள் உலக ஆசைகளுக்கு இடம் கொடுத்த சந்தர்ப்பங்களை அவர் சுட்டி காட்டுவார். அவர் சொல்லுவார், மகனே, மகளே, நீ இந்த தவறை செய்கின்றாய், இதை திருத்திக் கொள் என்று சொல்லும் பொழுது நாம் அந்த உள்ளான கிரியைக்கு, அது கடினமாய் இருந்தாலும், அது ஈட்டியைப் போல குத்துகிறதா இருந்தாலும், அது பட்டயத்தைப் போல அது வெட்டி நமக்கு அதை நன்மையும் தீமையும் வேறு பிரித்து காட்டுகிறதா இருந்தாலும், அவருக்கு நாங்கள் இடமளிக்கும் பொழுதுதான் அந்த கிரியையை அவர் நமக்குள்ளே செய்ய முடியும். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அவர் தமக்கு சித்தமானதையும் விருப்பமானதையும் நமக்குள்ளே உருவாக்குகிறவராய் இருக்கிறார். ஆகையினால் அந்த காரியத்தை அவர் தம்முடைய சித்தப்படி தம்முடைய குணாதிசயத்தை நமக்குள்ளே உருவாக்க நாம் இடமளிக்க வேண்டும். எதற்காக நாம் இந்த கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும்? அவர் சொன்னார், நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாக இருந்தால் என்னுடைய சீஷர்களாக இருப்பீர்கள். என்னுடைய சீஷர்களாக இருந்தால் உங்களை பார்க்கின்ற மற்றவர்கள் உங்களுடைய ஜீவியத்தின் மூலமாய் என்னை கற்றுக்கொள்ள வேண்டும், என்னை மகிமைப்படுத்த வேண்டும். அது மற்றவர்களுக்கு என்னை குறித்ததான சாட்சியாயிருக்கும். ஆகவே இன்றைக்கு இயேசுவை அறியாதவர்கள், இயேசுவை பற்றி தெரியாதவர்கள், புரியாதவர்கள் இயேசுவை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவர்கள் உங்களை பார்த்து, என்னை பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆவியின் கனிகளை பார்க்கும் பொழுது எங்களுக்குள்ளே உருவாகி வருகின்ற அந்த ஆவியின் குணாம்சங்களை, அந்த தெய்வீக குணாம்சங்களை அவர்கள் பார்க்கும் பொழுது நாங்கள் மெய்யாகவே இயேசுவின் பிள்ளைகள் என்று அறிவார்கள். அதனால் அவர்கள் இயேசுவை அறிந்து கொள்கிறது மாத்திரமல்ல, எம் வாழ்க்கை கூடாய் அவர்கள் இயேசுவை மகிமைப்படுத்துகிறவர்களாய் மாறுவார்கள். அதான் அவருடைய நோக்கமாய் இருக்கிறது என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது. கனி கொடுப்போமா? அவரை பற்றி கொள்ளுவோமா? அவருக்கு சாட்சியாய் விளங்குவோமா?